தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இரண்டு குறிப்பேடு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபது, இறை திருவசனம் ஒன்பது. நாங்கள் வந்து உமது திருமுன் நின்று எங்கள் வேதனைகளில் உம்மை நோக்கி மன்றாடுவோம். நீரும் அதனை கேட்டு எங்களை மீட்பீர். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே, உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே, உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எல்லா காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே, உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையிலே மாறாதவர் நீரே. துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் மாறாதவர் நீரே. எல்லா காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே, உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே, உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே, உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எல்லா வேளையிலும் துதிப்பேன்.
எம் தாழ்விலும் வாழ்விலும் எம்மை நினைத்து எண்ணிலடங்கா நன்மைகளை செய்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எமது பலவீன நேரங்களில் உமது அருளை தந்தீர். உயிருள்ளவரை உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுவோம் ஆண்டவரே. எந்தன் கண்மலையானவரே, எங்கள் இரட்சகரே, உமது கிருபையால் எம்மை நீர் வாழ வைத்து கொண்டிருக்கிற ஆசீர்வாத கொடைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது சிறகுகளின் நிழலில் எம்மை மகிழச் செய்தீர் ஆண்டவரே. தூயவரே, துணையாளரே, துதிக்கு பாத்திரமானவரே, நெஞ்சார போற்றுகின்றோம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருப்பவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெப வேண்டுதல்களில நீர் எமக்கு ஜெயத்தை கொடுத்து கொண்டிருப்பவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கண்மலையானவரே, எம்மை காக்கும் தெய்வமானவரே, வல்லமைக்கும் மாட்சிமைக்கும் மிகுந்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உமது ஆசீர்வாத கொடைகளை நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அடைக்கல பாறையானவரே, கோட்டை அரணானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தது போல இந்த இரவு நேரத்தில் உமது கிருபை எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த வேளையில் தகப்பனை எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லாரையும் உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைவருக்கும் அது பாதுகாக்கும் வல்லமை இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தூயாதி தூயவரே, ராஜாதி ராஜனே, இந்த இரவு வேளையிலே தகப்பனை பயணம் செய்கிற பிள்ளைகள் உமது பாதுகாப்பை பெறுவார்களாக. பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகள் உமது அருளை பெறுவார்களாக. யாருமே இல்லை என்று தனிமைப்பட்ட சூ தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் தவித்து வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் துணையாயிருப்பீராக. எல்லாருக்கும் எல்லாமுமாயிருக்க வல்லவரே இறைவா, நீர் ஒருவரே எங்களுக்கு போதும். நீர் இருந்தால் போதும், எங்கள் வாழ்வு வளமாகும், நலமாகும், மகிழ்வாகும். நாங்கள் வந்து உமது திருமுன் நின்று எங்கள் வேதனைகளில் உம்மை நோக்கி மன்றாடும் போது நீர் அதனை கேட்டு எமக்கு மீட்பை பெற்றுத் தருகிறீர் என்பதனை நாங்கள் உறுதியோடு நம்புகிறோம் ஆண்டவரை, விசுவசிக்கின்றோம். வாக்கு மாறாத வல்லமையுள்ள வார்த்தையினால் எம்மை திடப்படுத்தி இருக்கின்றீர், தேற்றி இருக்கின்றீர். அனைத்திற்கும் நன்றி கூறி இந்த இரவை நன்றி நிறை உள்ளத்தோடு உம் திருமுன் அர்ப்பணிக்கின்றோம். எங்களை சுற்றி உமது தூதர்கள் உலா வருவார்களாக. உம்மை துதிக்கின்ற செராஃபின்களும் கெருபீன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் ஒன்பது விலாச சம்மனசுக்களும் எங்கள் பெயர் கொண்ட புனிதர்களும் எங்களுக்கு காவலாயிருக்கிற அனைத்து காவல் தூதர்களும் இந்த இரவில எங்களோடு இருந்து நாங்கள் உமது கிருபையோடு இந்த இரவை கழித்து காலையில் புத்துணர்வோடு எழ எங்களுக்கு உமது அருளையும் ஆசீரையும் இரக்கத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் தந்து காத்திரள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.